விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மயிலம்பாடியில் ஒரு 6 ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறேங்க. பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு தட வசதி 16 அடி, ஒரு சில இடத்துல 18 அடி, ஒரு சில இடத்துல 20 அடி, அந்த மாதிரி தட அமைப்பு கொண்ட தார் ரோட்டிலேருந்து ஒரு 200 அடி தூரத்துக்கு மட்டும் அந்த 16, 18, 20 அடி மண் தளத்தில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு ஜல மூலையில், அதாவது ஈசானி மூலையில் தான் நம்ம நின்றுட்டு இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோங்க. இதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பெண்டு அந்த தென்னை மரத்துலேருந்து மறுபடியும் கட்டாகி மறுபடியும் போகுது. இந்த காட்டினோட முகப்பு பார்த்திங்கன்னா இப்படித்தான் இருக்குது. இந்த எள்ளு போட்டிருக்கிறது எல்லாமே தான். அந்த வீடு தெரியுது பாருங்கள், அதான் குபேர மூலை. அந்த வீடு தெரியுது அந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலைங்க. இப்போ நான் ஒவ்வொரு சொல்கிறேன். இந்த தோட்டத்துக்கு மண் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண்ணுங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியுது. அருமையான மண், நல்லா நாட்டு சர்க்கரை குங்குமம் அந்த மாதிரி இருக்குது. மண் வந்து அருமையான செம்மண்ணுங்க. இப்போ இந்த காட்டுக்கு வந்து தண்ணி சோர்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டாக அமைஞ்சிருக்குதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா 2 கிணறு, 2 போரு, 2 சர்வீஸு, 2 யூனிட்டு ஆத்தண்ணி, இப்படி எல்லாமே அமைஞ்சிருக்குது. இது என்னென்னா ஆத்தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வரல. பணம் கட்டியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சது, பைப் லைனுக்கு இது எல்லாம் போட்டாச்சு. இன்னும் சப்ளை மட்டும் கொடுக்கல. எந்த நேரத்தில் வேணாலும் சப்ளை கொடுத்துருவாங்க. அதுக்கு உண்டான செட்டிங்ஸ் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா காடு முழுசுமே பார்த்திங்கன்னா எள்ளு தான், எள்ளுக்காய் தான் போட்டுக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு ஈசானி மூலையில் இருக்கிற ஒரு ஏக்கராவுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளை இப்போ தான் வச்சு விட்டுக்கிறாங்க. பார்த்திங்கன்னா இந்த சைஸில் தான் இருக்குது. சின்ன மரம் இப்போ தான் வச்சுருக்கிறாங்க. இனிமேல் தான் அது பெருசாகும். நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கி பெருசு பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. காடு வந்து நல்ல ஒரு நீளாகலம் கொண்ட ஒரு பரப்பளவு. காட்டினோட சரிவு பார்த்திங்கன்னா தெற்கு திசையில் தாங்க சரிவு இருக்குது. தெற்கு சரிவில் தான் அமைஞ்சிருக்குது. மற்றபடிக்கு நிறவுனா மட்டம் கொண்டு வந்துடலாம். அந்த வீடு தெரியுதுங்களா, அதுதான் குபேர மூலை. காடு இப்போ இந்த தென்னந்தோப்புலாம் வைக்கிறதுக்கு சிறப்பான ஒரு காடுங்க. நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம்ங்கள, அது அட்ஜாயிண்ட்டே பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான். பெரிய தோப்பு, ஒரு 20 ஏக்கரா தென்னந்தோப்புங்க பக்கத்துலேயே. தென்னை மரம் நல்லா உங்களுக்கு காட்டியிருக்கலாம். நான் அப்படியே நேராக வந்துட்டேன். அடி மரம் நல்லா பெருத்து நல்ல சிறப்பான மரமாக வந்திருக்குதுங்க. அதனால் இந்த மண்ணுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. செம்மண்ணுனாவே உங்களுக்கு எப்படி வரும்னு உங்களுக்கு தெரியும்.
அப்புறம் இந்த காட்டுக்கு பார்த்திங்கன்னா எல்லா பகுதியுமே 6 ஏக்கரா முழுசுமே சொட்டு நீர் பாசன வசதி போட்டு எல்லாமே பைப் லைன் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து அவங்க விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது காட்டுக்காரர் இல்லாமல் குத்தகைக்கு விட்ருக்குறாங்க. குத்தகைக்காரர் தான் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் 2 கிணறு சொன்னாங்கள்ல, அதில் ஒரு கிணறு, அதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் உயரமான பகுதியில் நின்றுட்டுருக்குறேங்க. இந்த காட்டினோட பகுதி சொல்கிறேன். இந்த தென்னை மரம் தெரியுது பாருங்கள். இதிலிருந்து இந்த ஓடு போட்ட வீட்டு ஓரமாக இந்த கருங்கல் சுவர் இருக்குதுல்ல, இது பாருங்கள். இந்த கருங்கல் சுவத்துலேருந்து நேராக போய் அந்த கரண்ட கம்பத்து நேருக்கு போய் அப்படியே அந்த மக்காச்சோளம் தெரியுது பாருங்கள். மக்காச்சோளம் பக்கத்து காடு. மக்காச்சோளத்துக்கு அந்த பனைமரம் அந்த பொலி வரப்புங்க. அதாவது மேற்கு திசையில் இருக்கிற வரப்பு. அதிலிருந்து அப்படியே ஒரே நேராக போகுதுங்க. அந்த வீட்டு வரைக்கும் போய் அந்த வீட்டிலேருந்து மறுபடியும் கிழக்கு திரும்பி அப்படியே ஒரே நேராக போய் அந்த தென்னை மரத்துலேருந்து இப்படி ஒரு ரவுண்டு வந்துடுதுன்னு வச்சுங்களேன். காடு வந்து நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குதுங்க. ஒரு சிறப்பான ஒரு தோட்டம். என்ன அப்படின்னா, இவ்வளோ நாளாக வந்து ஆற்று தண்ணி இல்லாததுனால கிணறு போரில் கொஞ்சம் தண்ணி ட்ரையாக தான் இருந்திருக்குது. அதனால் மேட்டாங்காட்டு வெள்ளாமை மாதிரி மாட்டுச்சோளம் போடுறது, இந்த எள்ளுக்காய் போடுறது, இந்த மாதிரி பயிர் பண்ணிகிட்டு இருந்துருக்குறாங்க. இப்போ அதுக்காக வேண்டியே வந்து 2 யூனிட் ஆற்று தண்ணி வாங்கிட்டாங்க. ஆத்தண்ணியினோட பைப் லைன் வேலை நல்லா ஜரூராக நடந்துகிட்ருக்குது. ஆத்தண்ணி அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளே சப்ளை கொடுத்துருவாங்க. ஆத்தண்ணி வந்துட்டு அப்புறம் அவங்களும் வந்து மற்றவங்களாட்டம் நீர் வெள்ளாமை நல்ல முறையாக பண்ணலாம். இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா இதில் தண்ணி தொட்டி, இது 2 கிணத்துல ஒரு கிணறுங்க. பார்த்திங்கன்னா கிணத்துல வந்து தண்ணி ட்ரை தான், தண்ணி கொஞ்சம் பல தான் கிடக்குது. இதுலேயே பார்த்திங்கன்னா போர் தண்ணி உள்ளே ஊற்றுற மாதிரியும் ஆத்தண்ணி உள்ளே ஊற்றுற மாதிரியும் செட்டிங்ஸ் எல்லாம். இதுதான் வந்துங்க ஆத்தண்ணி உள்ளே ஊற்றுறதுக்கு பைப்பு எல்லாம் போட்டு மோட்ரு. இதுக்கு தனி சர்வீஸுங்க பாருங்கள். இதுக்கு தனி சர்வீஸ். இந்த கம்பம் 7.5 HP 7.5 HP கொண்ட 15 HP மொத்தமாக வந்து இதுக்கு சர்வீஸ் இருக்குது பாருங்க. இதுதான் சர்வீஸ் பாயிண்ட்டு. மோட்ரு இதெல்லாம் ரிமோட் மூலியமாக தண்ணி எடுக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த முருங்கை மரம் தெரியுது பாருங்கள். அந்த முருங்கை மரம், தென்னை மரம், இதுதான் வந்து இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலைங்க. அதான் அந்த கல்லுக்கட்டு சொன்னாங்கள்ல அந்த வீட்டுக்கு பின்னாடி, அது இது அக்னி மூலை. நம்ம இதிலிருந்து வந்து அப்படியே வந்து இப்போ நம்ம நிற்கிறது மேற்கோடு, மேற்கு திசையில் பொழியில் நிற்கிறோம். இந்த மக்காச்சோளம் இதிலிருந்து பாருங்கள் ஒரே நேர் தாங்க, எந்த பெண்டு கிராஸும் இல்லை. மேற்கு கையில் இருக்கிற அளவு பார்த்திங்கன்னா ஒரு வரப்பு நேராக தான் போகுது. மற்றபடிக்கு பெண்ட் இருக்குதுங்க. அதை உங்களுக்கு ஒவ்வொரு விளக்கமாக சொல்கிறேன். அந்த வீட்டு வரைக்கும் இந்த திசை வந்து மேற்கு திசையில் ஒரே நேர் தான், எந்த பெண்டும் இல்லை.
இப்போ இந்த தோட்டத்துக்கு உண்டான ரெண்டாவது கிணறு காட்டுறேங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆத்தண்ணி. இது வந்து இந்த பைப் பார்த்தீங்கன்னா போர் தண்ணி ஊற்றுறது. அங்கே செவுத்துல பாருங்கள் ஒரு பைப் தெரியுதுங்களா, அது வந்து ஆத்தண்ணி ஊற்றுறதுங்க. இந்த கிணத்துலையும் பாருங்கள் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தண்ணி இருக்குது, கம்மியாக இருக்குது. கிணறு ரெண்டுமே பார்த்தீங்கன்னாங்க நல்லா பாம்பேர் கட்டி சிறப்பாக வேலை செஞ்சுருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு, குத்தகைக்கு ஓட்டுறவங்க குடி வைக்கிற மாதிரி ஒரு செட்டு போட்டு வீடு, அதுலேயே ஆட்டு செட்டு, மாட்டு செட்டு இப்படி எல்லாமே பண்ணிக்கிறாங்க. இது இந்த மாட்டு செட்டினுடைய முகப்புங்க. தனித்தனியாக மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக செட்டு. இது ஆட்டுப்பட்டி. இதுதாங்க பார்த்தீங்கன்னா வாயு மூலைங்க. இந்த தென்னை மரம் தெரியுதுங்களா, அதை உங்களுக்கு காட்டுறேங்க. அதுக்கு முன்னாடி வந்து குபேர மூலையில் ஒரு வீடு ஒன்று இருக்குது, அதை காட்டிட்டு உங்களுக்கு போகிறேன். இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலை தாங்க. குபேர மூலையில் வீடு கட்டி வச்சுக்கிறாரு. வீட்டினோட முகப்பு கார் பார்க்கிங் வசதியோட நல்லா ஒரு ஹால் மாதிரி போட்டு நல்லா நீட்டாக செட்டிங் போட்டுக்கிறாங்க. இது வீட்டினோட முகப்புங்க. லெட்டின் பாத்து துணி துவைக்கிறதுக்கு நல்லா சிறப்பாக வந்து பண்ணி வச்சுக்கிறாங்க. நம்ம அங்கே ஜலமூலையிலேருந்து நேராக பார்த்தோம் இல்லைங்க, அந்த தென்னந்தோப்பு. அந்த தென்னந்தோப்பு இந்த லைன் கடைசி வரைக்குமே வருது. இந்த காட்டினுடைய கிழக்கு சைடு முழுசுமே வந்து அந்த பக்கத்து காட்டு தென்னந்தோப்பு முழுசுமே வந்துடுது. இந்த இடத்துல வந்து ஒரு பெண்டுங்க, அக்னி அதாவது வாயு மூலை இழுத்த மாதிரி ஒரு பெண்டு. ஆனால் வந்து இங்கே வச்சு பார்க்கும்போது இதே மட்டத்துக்கு தான் அங்கேயும் ஜலமூலையும் இருக்குது. அதனால் வந்து வாயு மூலை இழுத்துதுன்னு சொல்ல முடியாது. இடையில வந்து கொஞ்சம் வளைஞ்சு போகுதுங்க, ஒரு நேர் இல்லாமல் கொஞ்சம் பெண்டு பெண்டாக போகுது. மற்றபடிக்கு வந்து வாஸ்துக்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இந்த வீடு இருக்கிறதா இதுதான் குபேர மூலை. இந்த தடம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாம் நடந்துகிட்டு இருக்கிறது இது வந்து சொந்த காட்டுக்குள்ளே போட்டுருக்கிற தடம். இதுக்கு வந்து முறையான தடம் வந்து இதுதாங்க. இதில் தான் வந்து ஒரு சில இடத்துல 16 அடியும் வருது, ஒரு சில இடத்துல 18 அடி, ஒரு சில இடத்துல 20 அடி, இந்த மாதிரி தடம் வருதுங்க. இதுதான் இந்த காட்டுக்கு உண்டான தடம்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம மயிலம்பாடி டவுன்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப தூரமெல்லாம் இல்லை. மயிலம்பாடி டவுன் பகுதியிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே இது அமைஞ்சிருக்குது. இங்கே ஒரு போர் போட்டிருக்கிறாங்க. இது ஒரு போரு, இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல. அப்புறம் அது போக ஜலமூலையில் இந்த இது வாயு மூலையில் ஒரு ஆத்தண்ணி பைப் லைன் விட்ருக்குறாங்க. அப்படியே டைரெக்டாக கட்டுற மாதிரியும் விட்ருக்குறாங்க. அங்கங்கே ஓப்பனில். இதுதான் வந்துங்க நம்மளுக்கு வாயு மூலை பகுதிக்கு, இந்த தோட்டத்துக்கு உண்டான வாயு மூலை பகுதி பாருங்க. இதுதான் வந்து ஆத்தண்ணி பைப்புங்க. இங்கே ஒரு லைன் விட்ருக்குறாங்க. இங்கேயும் வேணாலும் ஓப்பன் எடுத்து விட்டுக்கலாம் காட்டுக்கு. இதிலிருந்து இந்த தென்னை மரத்துலேருந்து போய் மறுபடியும் கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி போய் மறுபடியும் நேராக போகுதுங்க. இந்த கீழ் கையில் கிழவகத்து கையில் கொஞ்சம் பெண்டு பெண்டாக போகுது, ஒரு நேர் போகலை. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா வாயு மூலையிலேருந்து குபேர மூலைக்கு ஒரே நேர் தான், குபேர மூலையிலேருந்து அக்னி மூலைக்கு ஒரே நேர் தான். அக்னி மூலை கொஞ்சம் இழுத்த மாதிரி வரும். மறுபடியும் அக்னி மூலையிலேருந்து ஜல மூலைக்கு கொஞ்சம் இழுத்த மாதிரி ஒரு சின்ன பெண்டு போட்டு போகுது. அந்த ஜலமூலை கட்டாகலை. நான் தென்னை மரத்தோரம் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்படித்தான் அந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 6 ஏக்கருங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடியோவில் உங்களுக்கு தோட்டம் பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க. நேரில் வந்து ஒரு விசிட் அடிங்க. பார்த்துட்டு அப்புறம் நம்மளுக்கு பிடிச்சா பேசிக்கலாம். இவ்வளோ நாளாக வந்து கிணறு போரில் கொஞ்சம் ட்ரையாக தான் இருந்திருக்குது. அதனால தான் சிறப்பான வெள்ளாமை எதுவும் பண்ணல, மேட்டுக்காட்டு வெள்ளாமையோடு விட்டுட்டாங்க. இப்போ ஆத்தண்ணி வந்ததுனால இனிமேல் தோட்டம் வந்து கொஞ்சம் நல்லா மாற்றி அமைக்கிறதுக்கு சிறப்பாக இருக்குங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த காடு தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ காடு தோட்டம் தோட்டம் துறவு ஏதாவது தேவைப்பட்டால் நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுபோக என்னோடய ஃபோன் நம்பர் சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் வழக்கம் போல் கொடுக்குறேன். அது நிறையா கஸ்டமர்களுக்கு நண்பர்களுக்கு நமது சப்ஸ்கிரைபருங்களான தெய்வங்களுக்கெல்லாம் அது சரியாக எடுக்க தெரிய மாட்டேங்குது. அதனால் நான் இப்போ நம்பர் வாயில் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். 95 85 37 67 67 இதுதாங்க நம்மளுடைய ஃபோன் நம்பரு. அதனால் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்தி ஆளுங்கிற பட்டனையும் அமுத்தி விட்ருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு டெய்லியும் நான் போடுற காடு தோட்டமெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜாக உங்களுக்கு காட்டும். அப்போ நீங்கள் வீட்டிலிருந்தே பார்த்துக்கலாம், இது நம்மளுக்கு சூட் ஆகுமா சூட் ஆகாதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.